வணக்கம், நான் டாக்டர் அப்புங்குட்டி பேசுகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக், அதாவது தூக்கம். தூக்கம் வந்து தூக்கம் ரொம்ப முக்கியம். அதாவது இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னாலே நமக்கு வந்து தூக்கம், நல்ல பசி, நல்ல தாகம் மூணு இருந்துன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னு அர்த்தம். அதனால் தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இன்றியமையாது. தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கு நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இப்போ வந்து தூக்கம் தூக்கத்துக்கு வந்து ஒரு நாலு ஐந்து முத்திரைகள் தர்றேன். ஐந்து முத்திரைகள் சொல்கிறேன். அந்த முத்திரைகள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும். அதனால் தூக்கத்துக்கு இங்கே பாருங்கள், முதல்ல வாகா முத்திரைன்னு பேர். வாகா முத்திரை, அதாவது ரைட் ஹேண்டில் சின் முத்திரை வச்சுக்கோங்க, லெஃப்டில் வந்து வர்ண முத்திரை. இதுக்கு பேர் வாகா முத்திரைன்னு பேருங்க. இது ஒரு மூணுலேருந்து ஒரு ஐந்து நிமிடம் பண்ணிட்டு வாங்க. இது முதல் முத்திரை. நீங்கள் வந்து படுத்துட்டே பண்ணலாம். படுக்கும் படுத்துட்டு இந்த ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே போதும், அப்படியே தூங்கிடுவீங்க. இதுக்கு பேர் வாகா முத்திரை நம்பர் ஒன்று. அடுத்து நம்பர் டூ வந்து இது பிராணன் பிராண வாயு முத்திரை. இங்கே பாருங்கள், வாயு முத்திரை. இது வந்து பிராணன் பிராணன் வாயு முத்திரைன்னு பேருங்க. இதில் வந்து இது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. சவுண்ட் ஸ்லீப் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது இதில் வர்ண முத்திரையும் இருக்குது, இது தூக்கத்தை கொடுக்கும். பிராண முத்திரை இருக்குது, இது தூக்கத்தை கொடுக்கும். இது பிராண வாயு முத்திரை. அப்போது இது வந்து பிராண வாயு முத்திரை, இது நம்பர் டூ, இது ரெண்டாவது முத்திரை. இது பண்ணிட்டு வாங்க. இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அடுத்தது உங்களுக்கு வந்து சக்தி முத்திரைன்னு இருக்குது. சக்தி முத்திரை, அதாவது பெருவிரலுக்கு பெருவிரலை வந்து நடுவிரல் ஆள்காட்டி விரலோட மடக்கி வச்சுங்க. ரெண்டு கையிலையும் ஒரே மாதிரி பண்ணுங்க. இப்படி வச்சிங்கன்னா இதுக்கு பேர் சக்தி முத்திரைன்னு பேருங்க. இது வந்து ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய முத்திரை, சக்தி முத்திரை. இது மூணாவது முத்திரை. நாலாவது முத்திரை வந்துங்க இங்கே பாருங்க, நித்திரை முத்திரைன்னே பேர். இப்படி வச்சிங்கன்னா சின் முத்திரை. சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, சுண்டு விரலை வந்து இந்த கேப்பில் நுழைச்சி விட்டுருங்க. இதுக்கு பேர் நித்திரை முத்திரைன்னு பேருங்க. இது வந்து நல்லா, இது பேரே நித்திரை முத்திரை தான், நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய முத்திரைங்க. அப்புறம் நீங்கள் ஐந்தாவது முத்திரை, இது வந்து நாலு. அஞ்சாவது முத்திரை, நீங்கள் மனசை ஃப்ரீ பண்ணலாம். மனசில் வந்து தேவையில்லாத ஒரு கவலைகள், தேவையில்லாத ஓட்டம், எண்ணோட்டங்கள்லாம் இருக்கக்கூடாது. அதை வந்து ஃப்ரீ பண்ணுறதுக்கு இது சுமை முத்திரைன்னு பேர். இது ஒன்று பண்ணுங்க. இப்போ சுமை முத்திரை இது பண்ணும்போது இந்த ஒரு ஐந்து முத்திரைகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் படுத்துட்டே போதும். படுத்துட்டே ஒரு மூணுலேருந்து ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் ஒவ்வொரு முத்திரையும் ஐந்து நிமிடம், ஒரு ஐ அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி நிமிடம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து நல்ல தூக்கம் வரும். தூக்கம் இது வந்து ஐந்து முத்திரை ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ச உணவெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் படுக்கிறதுக்கு படுக்கைக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்து நீங்கள் வந்து இரவு உணவை வந்து எடுத்துக்கணும். அப்புறம் செல்ஃபோனெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அது இருந்தாலே போதுங்க, நல்ல தூக்கம், நல்ல காத்தோட்டமான இடத்துல நல்லா படுத்து தூங்குவோம்.
அருமையான தூக்கம் கிடைக்கும். கவலைகள் இல்லாமல் இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள்லாம் வந்து நீங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த சுமை முத்திரையை போடுறது. இது வந்து தூக்கம் வர்றதுக்கு. இப்போது தூக்கம் வராமல் இருக்கணும். இப்போ நம்ம வண்டி ஓட்டிட்டு போகிறீங்கன்னு வைங்க, ஒரு பன்ன பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு, அப்போ வந்து தூக்கம் வரக்கூடாது. அப்போ தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு முத்திரை இருக்கு. நீங்கள் இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து யோகா தெரப்பியில் இங்கே பாருங்க, எல்லாம் தூக்கம் வர்றதுக்கும் முத்திரை இருக்குது, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கும் முத்திரை இருக்குது. தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான முத்திரை, ஒரே முத்திரைங்க. நுனி நாக்கை கடிச்சுங்க. கடிச்சிட்டு எச்சில் சலைவா ஊறுது இல்லைங்களா, எச்சிலை வந்து விழுங்கிட்டே போங்க. ம் இதுக்கு பேர் ஆந்தை முத்திரைன்னு பேருங்க. இது போட்டு வந்தீங்கனால ஒரு தூக்கம் போயிடும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு உங்களுக்கு தூக்கம் இருக்காது. நாங்கள் நீங்கள் வந்து போய் சேர வேண்டிய இடத்துல வந்து ரொம்ப பாதுகாப்பாக போய் சேர்ந்துடலாம். அதனால் இது ஆந்தை முத்திரைன்னு பேர். அதனால் இதை வந்து நீங்கள் இந்த முத்திரைகள் வந்து நீங்களும் கற்றுக்குங்க. அதே மாதிரி உங்கள் உங்கள் நண்பர்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ நீங்கள் வந்து இது வந்து சொல்லிக் கொடுங்க. இதுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. இது வந்து ஒரு எளிய இது. அதே மாதிரி தூக்க மாத்திரைகள்லாம் வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். தூக்க மாத்திரைகள்லாம் வந்து முடிஞ்ச வரையில தவிர்த்து தவிர்த்துடுங்க. அதே மாதிரி அடுத்த இன்னொரு முத்திரைகளில் வந்து வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.